பெரிய கிருபையினாலே 1962ஆம் ஆண்டு தேவனுடைய மகத்தான ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற நான் 1963ஆம் ஆண்டு காரைக்குடி அழகப்பா இன்ஜினியரிங் கல்லூரியிலே முதல் ஆண்டு மாணவனாக நான் சேர்ந்தேன். எங்களுடைய வீட்டினுடைய பொருளாதார நிலை மிகவும் எளிமையாக இருந்தபடியால் நான் விடுதியிலே தங்கி படிக்கும் வசதி எனக்கு கிட்டவில்லை. எனவே கல்லூரி இருந்த வளாகத்திலிருந்து ஏறத்தாழ 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோட்டையூர் என்கிற ஊரிலே ஒரு சிறிய வீட்டிலே தம்பி இப்பொழுது சொன்னது போல நாங்கள் தங்கியிருந்தோம். அங்கே நான் வந்த நாள் முதல் என் இருதயத்திலே தணியாத ஒரு தாகம் எழும்பிக் கொண்டிருந்தது. அது என்னவென்றால், நான் மறுபடி பிறந்தது நாசரேத் என்கிற ஊரிலே உள்ள தேரி என்கிற செம்மணல் காட்டில்தான், அந்த பனைமர காட்டில்தான் நான் மறுபடி பிறந்தேன். மறுபடி பிறந்த அன்று முதல் நான் காரைக்குடி வந்து சேருகிற வரைக்கும் ஏறக்குறைய ஓராண்டு தினமும் மாலையிலே நாங்கள் அந்த தேரியிலே கூடி 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ நாங்கள் தனித்தும் கூடியும் ஜெபிப்போம். இந்த வழக்கம் என்னுடைய உயிருக்கு உயிராக உள்ளேயே என்னில் ஊறிவிட்டது என்று நான் சொல்ல வேண்டும். எனவே காரைக்குடி வந்தவுடனே இப்படி ஒரு இடம் வேண்டும் என்று நான் யோசித்த பொழுது, செம்மணல் காடு அல்ல, கரடுமுரடான கற்களும் முற்களும் உள்ள காடுகள் தான் அங்கே காரைக்குடியிலே அந்த கல்லூரி வளாகத்தை சுற்றி இருந்தது. எனவே கோட்டையூர் என்கிற சிற்றூரில் இருந்து அங்கே உள்ள ரயில்வே லைன்ஸ் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அதை நாங்கள் தாண்டி அப்பால் உள்ள அந்த காட்டிற்குள்ளே போய் நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். அப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதங்கள் நான் தனியாக, ஆண்டவரே என்னோடு ஜெபிக்க ஒரு நபரை நீர் தரமாட்டீரா என்று நான் ஏங்கினேன். ஆண்டவர் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் தந்து எபனேசர் என்று சொல்லப்படுகிற மணி என்கிற தம்பியை என்னுடைய முதல் கனியாக ஆண்டவர் கொடுத்தார். அவர் இப்பொழுது துபாயிலே ஒரு பெரிய திருச்சபையிலே போதகராக அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். நாங்கள் இவ்விதமாக ஜெபித்து கொண்டிருக்கிற காலங்களிலே காரைக்குடி இன்ஜினியரிங் காலேஜிலே அந்த லிஸ்ட்டு போடுவாங்க, செலெக்ஷன் லிஸ்ட்டு போடுவாங்க. அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு போட்ட உடனே நாங்கள் உடனே போண்டு அதை நோட்டீஸ் போர்டில் ஒட்டின உடனே போய் ஏதாவது கிறிஸ்தவ பேர் இருக்கான்னு பார்ப்போம். 50 பேர், 60 பேர் அல்லது 90 பேர் அவர்கள் அங்கே இருந்தாலும் கூட 1-2 கூட தேராது சில நேரம். அவர்களை போய் சந்திக்க போனால் அதிலே 1-2 பேர் அவர் ரோமன் கத்தோலிக் என்று சொல்லுவார்கள். ஆனாலும் கிறிஸ்தவர்கள் தானே என்று சொல்லி எப்படியாவது ஜெபத்திற்கு வாருங்கள் என்று கூப்பிட்டு பார்ப்போம், வரமாட்டார்கள். மூன்றாவது ஆண்டிலே ஒரு நபர் சிக்கினார். அவர்தான் சகோதரன் லயனல். அவர் நாங்கள் கல்லூரிக்கு வளாகத்திற்குள்ளே போய் விடுதிக்கு அவரை சந்திக்க போகும் பொழுது வேறு வழியாக அவர் தப்பி ஓடி விடுவார்.
ஏனென்றால் நாங்கள் ரேக் பண்ண வருகிறோம் என்று அவர் பயந்தார். ரேகிங் அந்த காலத்திலே அதிகமாக உண்டு. ஆனாலும் கூட எப்படியோ நாங்கள் தாஜா பண்ணி அவரை நாங்கள் ரேகிங்க்கு வரவில்லை, ஜெபிக்க தான் கூப்பிட வந்திருக்கிறோம் என்று சொல்லி கூப்பிட்டு 1965 முதல் அவர் அந்த ஜெபக்குழுவிலே இணைந்து எனக்கு அடுத்த தலைவராக அந்த ஜெபக்குழுவை அவர் நடத்தி வந்தார். அதைத் தொடர்ந்து இளங்கோ அந்தோணிராஜ், இளங்கோ வேதாந்தம், சாமுவேல் கிரைஸ்தாஸ், பால் தாமஸ் இவர்கள் எல்லாரும் உங்களுக்கு நன்றாக தெரியும். பிறகு அங்கே சில மூத்த சகோதரர்களும் இருந்தார்கள். டாக்டர் NJ பால் அவர் அங்கே உள்ள செக்ரியிலே அவர் சயின்டிஸ்டாக இருந்தார். அதே மாதிரி டாக்டர் டேவிட் மேனுவல் ராஜ் அவர் சென்னை YMCயிலே அவர் பிரின்சிபாலாக பிறகு மாறினார். பிறகு மிஸ்டர் சிவபிரகாசம் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், அவர் காரைக்குடியில் இருந்தார். அதை தொடர்ந்து அங்கே சேகர், காந்திராஜ் இந்த விதமான தம்பிமார்களெல்லாம் வந்து சேர்ந்து ஆரம்பித்தார்கள். இந்த காரைக்குடி குழுவை நான் ஒரு நவீன கால அற்புதம், அதிசயம் என்று சொல்லுவேன். It's a modern miracle. ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், எத்தனையோ கல்லூரிகளையும் மாணவர் ஊழியங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். கல்லூரி வளாகத்திலே ஏதாவது ஒரு ஊழியம் அல்லது ஜெபக்குழு துவங்கப்பட்டால் ஏதோ ஓரிரு ஆண்டுகள் உற்சாகமாக போகும், 3 ஆண்டுகள் போகும், அல்லது அந்த தலைவர்கள் இருக்கிற வரைக்கும் போகும். அதற்கு பிறகு அது மங்கிவிடும். பிறகு மறுபடியுமாக ஒரு ஊழியக்காரன் வந்து அதை எழுப்ப வேண்டும். ஆனால் இந்த காரைக்குடி கேம்பஸ் பிரேயர் ஃபெல்லோஷிப்பை பொறுத்தளவில் 57 ஆண்டுகள், 63வது ஆண்டு துவங்கப்பட்டது. இப்பொழுது 2020 நாம் இருக்கிறோம். 57 ஆண்டுகள் கொஞ்சம் கூட அருந்து போகாமல் நெடுகவே வளர்ந்து கொண்டே வருகிறதே தவிர ஒருபோதும் அதனுடைய வளர்ச்சி குன்றியதாக தெரியவில்லை. இப்பொழுதும் இதிலே பயின்று, இதிலே தேவனுடைய சமூகத்திலே முழங்காலிட்டு அவருடைய வார்த்தையிலே பயிற்சி பெற்று வெளியே சென்றவர்கள் பல நாடுகளில் இருக்கிறார்கள். நம்ம எல்லாருக்கும் தெரிய குமார் அவர் சிங்கப்பூரில் இருக்கிறார். அதே போல் இன்றைக்கு இந்திய CPMலே இரண்டாவது தலைவராக இருக்கிற மிஸ்டர் ரோட்ரிக் அவர் நேபாளில் இருக்கிறார். அநேகர் நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் பல மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ்லேயே CEOஸாக இருந்து நீங்கள் ஓய்வு பெற்றிருப்பீர்கள். இப்படி நடந்து கொண்டிருந்த குழுதான் 1970ஆம் ஆண்டு தேவனிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஒரு சந்திப்பினால் 71வது ஆண்டு பூரண சுவிசேஷ வாலிபர் ஐக்கிய குழு, இப்பொழுது ஆசீர்வாத இளைஞர் இயக்கம் என்ற பெயரில் இயங்கும் அந்த நிறுவனத்திற்கு துவக்கமாக அமைந்தது.
அந்த நாட்களிலேயே நாங்கள் இன்று இந்த பெரிய நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கிற எல்லா செயல்பாடுகளையும் ஓரளவிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். Group prayers, family prayer meetings, fasting prayers, அதே மாதிரி வார இறுதிகளிலே கிராம சந்திப்பு ஊழியம். அதே விதமாக ஒரு டிராக்ட் போட்டோம். 1965வது வருடம் நான் எழுதின ஒரு கைப்பிரதி, விடுதலையின் நற்செய்தி, குட் நியூஸ் ஆஃப் டெலிவரன்ஸ். இன்றைக்கு அது எத்தனையோ மொழிகளிலே, சீன மொழியில் கூட அது மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு தம்பி எபி அதிகமாக அவர் உதவி செய்தார். இப்படி உலகத்தின் பல மொழிகளிலே 1965ஆம் ஆண்டு ஒரு 3ஆம் ஆண்டு பொறியியல் கல்லூரி மாணவனால் எழுதப்பட்டது. இத்தனை டன் டன்னாக அது அச்சடிக்கப்பட்டு அது விநியோகிக்கப்பட்டு எத்தனையோ ஆயிரங்கள், குறிப்பாக கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு சாதகமாக அதை பயன்படுத்தி இருக்கிறார். அதே விதமாக 1968வது ஆண்டு நான் கல்லூரி படிப்பை காரைக்குடியிலே முடித்தவுடன் மெட்ராஸ் IITயிலே எம்டெக் போய் சேர்ந்தேன். அப்பொழுது நான் ஒரு கட்டுரை எழுதினேன். நவநாவுகள் இன்றைக்கு தேவையா என்று ஒரு கட்டுரை எழுதினேன். இது 68இல் எழுதப்பட்டது. இது அச்சடிக்கப்பட்டது காரைக்குடியிலே வள்ளூர் அச்சகத்திலே அச்சடிக்கப்பட்டது. அப்பொழுது அதற்கு முகவரி, எங்களுடைய குழுவிற்கு பெயர் காஸ்பல் டீம் என்பது. இந்த கைப்பிரதியை ஒரு 10 நாளைக்கு முன்பதாக நம்முடைய அருமையான தம்பி MS Moses மேடவாக்கத்திலிருந்து எனக்கு அதை அனுப்பி வைத்தார். மற்றபடி இப்படிப்பட்ட ஒரு பிரதி இருப்பது என்பதை நான் மறந்திருப்பேன். இப்படியாக அற்பமான ஆரம்பத்தை தேவன் மகிமையாக நடத்தி கொண்டு போயிருக்கிறார். இப்பொழுது நான் என்ன செய்கிறேன் என்றால், 2003 ஆசீர்வாத இளைஞர் இயக்கத்திலிருந்து நான் முழு நேர பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின்பு என்னுடைய அடிப்படை அழைப்பாகிய, நன்றாக கவனியுங்கள், தேவன் எனக்கு 33 ஆண்டுகள் கொடுத்த பொறுப்பு ஒரு இயக்கத்தை உருவாக்கி முன்னின்று நடத்துவது. ஆனால் ஆண்டவர் எனக்கு கொடுத்த அழைப்பு திருவசன போதகம். The responsibility God gave me was, or the calling that God gave me was to lead a mission. But the basic gifting that God has given me is Bible teaching. அதை நான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் எனக்கு இன்னும் எத்தனை நாட்கள், எத்தனை வாரங்கள், எத்தனை மாதங்கள், எத்தனை ஆண்டுகள் கொடுக்கிறாரோ அவ்வளவு காலம் வரைக்கும் வேதத்தை படிப்பேன், ஜெபிப்பேன், தியானிப்பேன், எழுதி மக்களை நான் ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பேன். உங்களுடைய ஜெபத்தை நான் அதிகமாக வாஞ்சிக்கிறேன். இந்த நாள் தியானத்திற்காக நான் எடுத்துக்கொண்ட திருவசனம் ரோமர் 11ஆம் அத்தியாயம் 36ஆம் வசனம். என் கையிலே நியூ கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் வைத்திருக்கிறேன். முதலாவது ஆங்கிலத்திலே வாசிக்கிறேன். Romans 11:36. Of him and through him and to him are all things.
Of him, through him and to him are all things. To whom be glory forever. Amen. அவராலும் அவர் மூலமாகவும் அவருக்கும் எல்லா காரியங்களும் நிறைவாய் சேர்வதாக. அது ஒரு ஆராதனையாக ஆமேன் என்கிற வார்த்தையோடு முடிகிறது. ஆஃப் ஹிம், அதான் சோர்ஸ், அதுதான் ஊற்றும் கண்ணுமானது, அது பிதாவாகிய தேவன். த்ரூ ஹிம், அது ஒரு சேனல். பிதாவாகிய தேவன் இரண்டு சேனல்ஸ் கொடுத்தார், இரண்டு ஹெல்பர்ஸ் கொடுத்தார். ஒன்று தம்முடைய குமாரன், அடுத்து தம்முடைய ஆவியானவர். First comforter and second comforter. இயேசுவானவர் பிதாவானவரை மகிமைப்படுத்துகிறார், ஆவியானவர் இயேசுவானவரை மகிமைப்படுத்துகிறார். இது எல்லாம் சேர்ந்து முடிவாக டெஸ்டினேஷன், அதுவும் ஃபாதர் தான். Source Father, channel Son and the Spirit, and then final destination again it is God the Father. முடிவாக தேவனே எல்லாவற்றிலும் எல்லாமுமாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய ஊழியமும் நம்முடைய எந்த வேலையை எடுத்துக்கொண்டாலும் that must be God centered. அது தேவனை மையமாய் கொண்டிருக்க வேண்டும். துர்ப்பாக்கியமாக இந்த நாட்களிலே கிறிஸ்தவ உலகில் கூட தேவன் மையமாய் காணப்படவில்லை. இறையியல் என்று சொல்லுகிறோம் அல்லது வேத சாஸ்திரம் என்று சொல்லுகிறோம். இந்த இறையியலில் கூட இறைவன் மையமாய் இல்லை. Even in theology, it is more of philosophy than divine revelation these days. Beloved, any knowledge of God, follow me carefully, any knowledge of God should ultimately lead us to worship Him. That's what Paul celebrates here. அவர் என்ன சொல்லுகிறார்? Of Him, through Him and to Him என்று சொல்லிவிட்டு to whom be glory forever, amen என்று இன்னும் இந்த ரோம நிருபம் முடிக்கிறதுக்குள்ளதான் அவர் வந்து he gets into a rapturous celebration of worship. Any knowledge that does not lead us to a worship of our great God is not worth anything. So my topic today, during the next few minutes that's allotted to me, is to tell you or explain to you as simply and clearly as possible what is God-centered life. What is God-centered life?
தேவனை மையப்படுத்தும் வாழ்க்கை என்றால் என்ன? திருமறையானது எந்த ஒரு முக்கியமான சத்தியத்தையும் போதிக்க வேண்டுமானால், உபதேசிக்க வேண்டுமானால் இரண்டு உபகரணங்களை பயன்படுத்தும். ஒன்று, there will be a direct teaching, நேரடியான போதனை. இன்னொன்று எடுத்துக்காட்டுகள், testimonies. Entire Bible can be divided into two sections. Direct teaching, that is objective. Exemplary testimonies, that is subjective. இந்த இரண்டையும் ஒருங்கிணைத்து நமக்கு வேத புத்தகம் வந்திருக்கிறது. இதைத்தான் ஏசாயா சொன்னார். வேதத்தையும், அதாவது உபதேசத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும், இல்லையே விடியற்காலத்து வெளிச்சம் இல்லை. To the law, that is direct teaching, and to the testimony, that is examples. Unless we bring both together, we cannot have a real doctrinal light in our understanding of the Holy Spirit.